வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு மாதவிடாய் கோப்பை விழிப்புணர்வு. விரிவான செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே பட்டிவீரன்பட்டி தனியார் மண்டபத்தில் தமிழக அரசு, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், திண்டுக்கல் மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டி இணைந்து மகளிருக்கான மாதவிடாய் கோப்பை விழிப்புணர்வு மற்றும் விநியோக திட்ட முகாம்களை நடத்தினர். இந்த முகாமிற்கு ரெட் கிராஸ் சொசைட்டியின் மாநில மேலாண்மை குழு உறுப்பினர் ராஜகுரு தலைமை வகித்து பேசினார். இந்த திட்டமானது இந்தியா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட், கேரளா ஆகிய மாநிலங்களில் இதுவரை நான்கு லட்சம் மாதவிடாய் கோப்பைகள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் சென்னை, ஈரோடு, தஞ்சாவூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என கூறினார். இதில் என்எஸ்விவி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழிப்புணர்வு முகாமில் ரெட் கிராஸ் சொசைட்டியின் பொருளாளர் சுசிலா மேரி விழிப்புணர்வு பயிற்சி அளித்தார். இது மட்டுமின்றி இருநூற்று ஐம்பது ரெட் கிராஸ் மற்றும் என்எஸ்விவி பள்ளிகளின் ஆசிரியர்கள் இதில் பங்கேற்றனர்.